ஒரே நாளில் பல்ட்டி அடித்த கம்யூனிஸ்ட் திருமாவளவன். நேற்று தான் பேசினாங்க கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் செயலாளரா சண்முகமா அதிக சீட்டு கேட்போம்னாரு. நல்லா எப்படி வியாபாரம் பண்ணணும்னு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அதிக சீட்டு கேட்போம் அப்படின்ட்டு திருமாவளவனும் சொன்னார், நாங்களும் அதிக சீட்டு கேட்போம். பார்த்தாங்க, சரி இந்த தடவை கூட்டணி விட்டு வெளியில் வந்துடுவாங்க. ஆனால் அப்புறம் தான் தெரிஞ்சது, நைட்டோட நைட்டாக போட்டி வந்துருச்சு இவருக்கு. இன்றைக்கி ரெண்டு பேரும் சொல்கிறாங்க திமுகவுடன் தான் எங்கள் கூட்டணி, அதிக சீட்டை விட்டுட்டாங்க. அதிக பணம் வந்த உடனே ரெண்டு பேரும் பல்ட்டி அடித்து திமுகவுடன் தான் கூட்டணி. திருமாவளவனுக்கு கொஞ்சம் அதிகம் பணம் போயிடுச்சு, அவர் வந்து திமுகவுடன் தான் கூட்டணி. அதோட நம்ம இவர் சும்மா இருக்காமல் இந்த நயினார் நாகேந்திரன் அவர் ஒரு கூட்டம் போட்டார், திமுகவுடன் கூட்டணி கட்சி எங்களுடன் பேசி கொண்டிருக்கிறதுன்னார். ரேட்டு கூடிடுச்சு, திருமாவளவன் தான் இது அப்படின்ட்டு கூட 10 கோடி போயிடுச்சு. அவர் நல்லா வியாபாரம் பண்ணுறாங்க இந்த திருமாவளவனும் கம்யூனிஸ்ட். இருந்தாலும் கம்யூனிஸ்ட்டுக்கு கொடுத்த பணம் பத்தலைன்னு நினைக்கிறேன். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, திமுகவுடன் தான் கூட்டணின்ட்டு 98% வாக்குறுதியை திமுக நிறைவேற்றவில்லைன்னு இன்னொரு குண்டை போட்டார். இன்னொரு 10-20 கோடி வந்துடும் நாளைக்கு அப்படின்னு போட்டார்.
ஆகவே அவங்க சொல்ற, அவங்க ஒருவேளை அவங்க கணக்கு வழக்கில் ஏதாவது பிரச்சனைன்னு தெரியல, 99% நிறைவேற்றணும்னு சொன்னா மீதி 1% தான் இந்த மொத்த கோரிக்கை வருதான்றது எனக்கு தெரியல. ஆனால் மிச்சம் இருக்கிற எல்லா வாக்குறுதிகளுமே மக்களிடமிருந்து கருத்துக்களை பெற்றுத்தான் அந்த தேர்தல் அறிக்கை என்பதே தயாரிக்கப்பட்டது. அதையெல்லாம் ஏற்றுத்தான் அவர்கள் அந்த தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார்கள். ஆகவே அதில் முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்துகிறது.
அதனால் stalin பயந்து போயிருக்கார், கூட்டணி உடஞ்சதுன்னா தோற்றுருவோம். அதனால் அவங்க அறிக்கை விட்டு அறிக்கை விட்டு கோடிக்கணக்கில் இப்போவே சம்பாதிக்கிறாங்க. அடுத்தது எலெக்ஷன் டைமில் அந்த கோடி தனி. அதனால் சில பேர் சொல்கிறார் stalin, 2026 2-0 மாதிரி 2.0 மாதிரி திமுக ஆட்சிக்கு வரும். இந்த 2.0 2.0ன்னு சொல்கிறேன். ஒரு சில பேர்த்துக்கு புரியாது, சினிமா பார்க்காத. ரோபோ அப்படின்னு எந்திரன்னு ஒரு படம், ரஜினிகாந்த் வந்து அந்த படம் ரொம்ப நல்லா ஓடிச்சு. அதில் என்னென்னா ஒரு மிஷின் மாதிரி வரும். அந்த மிஷினுக்கு பேர் சிட்டின்னு பேர். அது ரஜினிகாந்த். அந்த மிஷின் வந்து நிறைய விஷயம் பண்ணும். அதுக்கப்புறம் 2.0ன்னு எடுக்கும்போது அந்த மிஷினை வந்து அடிச்சிருவாங்க. அப்போ 2.0ன்னு ரெண்டாவது மிஷின் வரும், ரெண்டாவது எந்திரன், அதுதான் 2.0. அது கதையில் வருது. stalin படத்தை பார்த்தாரான்னு தெரியல, இந்த stalin உக்கு எழுதி கொடுக்குறவனும் படத்தை பார்த்தானான்னு தெரியல. அவன் ஒரு முட்டாள், 2.0 மாதிரி மீண்டும் ஆட்சிக்கு வருவோங்கிறாரு. அந்த 2.0 படத்தோட முடிவில் அந்த 2.0 அழிஞ்சு போயிடும். ரெண்டு பேரும் சண்டை போட்டு அதை பீஸ் பீஸாக ஆக்கிடுவாங்க.
2-0 அழிந்து விட்டது படத்தின்படி. நீங்கள் என்னடானா 2-0 மாதிரி மீண்டும் வருவோம்னா 2-0 தான் போயிடுச்சு. அப்போ விபசகுணமாக பேசுகிறீங்களே, 26ல் உங்களுக்கு காலி, ஊற்றி மூடிடுவாங்க stalin. அதனால் உதாரணம் சொல்கிறீங்கன்னா அந்த எழுதி கொடுக்குறாங்கல்ல ஆளை மாற்றுங்க, வேறு ஆள் சினிமாவை பற்றி தெரிஞ்சவனை பார்த்து சினிமா உதாரணம் சரியாக சொல்லுங்கள் அப்படிங்கிறத stalin உக்கு கருத்தாக தெரிவிக்கிறோம். அடுத்தது உதயநிதியும் பேசியிருக்காரு இன்னைக்கு. என்னென்னு கேட்டீங்கன்னா, திராவிடம் பெண்களுக்கான சுதந்திரத்தை கொடுத்தது திராவிடம் அப்படிங்கிறது, பெண்களுக்கான சொத்துரிமையை கொடுத்தது திராவிடம், பெண் போலீஸ் காவல் நிலையங்களை உருவாக்கியது திராவிடம். இதுவும் முட்டாள் எழுதி கொடுத்துருக்கான். பெண்களுக்கான சுதந்திரத்தை கொடுத்தது திராவிடமா? எப்போ உங்கள் ஈவேராவே பொண்டாட்டிக்கே சுதந்திரம் கொடுக்கலப்பா, இவர் என்னமோ நாட்டில் இருக்கிற பெண்களுக்கெல்லாம் சுதந்திரம் வாங்கி கொடுத்தாருன்னு ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க. அந்த அம்மா அப்பா அவன் சாமி கும்பிடாத பட்டப்பாடு, மனைவிக்கே சுதந்திரம் கொடுக்காத ஒரு மனுஷன் இவர் நாட்டில் இருக்கிற பெண்களுக்காக சுதந்திரம் கொடுத்தாரு. வீட்டில் சாமி வச்சு கும்பிடாதுன்னு பெண் சுதந்திரத்துக்கு எதிராக இருந்தவர், சரி இருந்தாலும் வீட்டில் தான் தொந்தரவு பண்ணுறாரு அப்படின்ட்டு சொல்லி கோயிலுக்கு போனால் ரெண்டு வாலிபர்களை அனுப்பி தன் சொந்த மனைவியை கேலி பண்ண சொல்லி கோயிலுக்கு போவதையும் நிறுத்தியவர். இவரெல்லாம் பெண்கள் சுதந்திரத்தை பற்றி பேசலாமா? நீங்கள்லாம் உங்கள் கதை என்ன கதை? சரி நீங்கள் வாங்க, இல்லை உங்கள் தந்தை உங்கள் தவற வாங்க, உங்கள் அப்பாவை, இல்லை உங்கள் தாத்தாவுக்கே வாங்க. இவங்கெல்லாம் பெண் சுதந்திரத்தை மன்னிச்சவங்க மதித்தவங்களா? கதையெல்லாம் எடுத்து சொல்லவா? உங்கள் தாத்தா என்னென்ன பண்ணார், எந்த பெண்களுக்கு என்ன பண்ணார், அந்த பெண்கள்லாம் எவ்வளோ சாபம் விட்டுருக்காங்க. 76ல் உங்கள் அப்பா பேரில் விட்ட சாபம் கொஞ்சம் நெஞ்சமாக? பெண்கள்லாம் பெண்கள் சுதந்திரத்துக்கு பாடுபட்டவங்களா நீங்கள்? உங்கள் கதை எடுத்துக்கங்க. ஆந்திரியா நீங்கள் உடம்புல சிகரெட்டில் துட்டங்கன்னு சொல்லி புஸ்தகம் எழுதியிருக்காங்க. நீங்கள் போய் பெண் சுதந்திரத்தை பற்றி பேசலாமா? ஸ்ரீரெட்டி ஆளை வச்சு மிரட்டினீங்க நீங்கன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள்லாம் போய் பெண் சுதந்திரத்தை பற்றி பேசலாமா? பெண் காவல் நிலையங்களை உருவாக்கியது ஒரு தாத்தாவான். என்ன தப்பு கிழிச்சிங்க பார்த்தீங்க? உங்கள் தாத்தா பெண் போலீஸ்னு ஒரு கொஞ்சம் பேரை எடுக்க சொன்னார் அவர் ஆட்சியில் இருக்கும்போது. 2001 ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த உடனே தான் எல்லா இடங்களிலும் பெண் காவல் நிலையத்தை திறந்தாங்க. இதையும் அந்த எழுதி கொடுக்குற ஆள்கிட்ட போய் பார்த்துட்டு, முரசொலியில் அவனும் வேலை பார்க்குறானே அந்த ஆள் தானே எழுதி கொடுக்குறான் அப்பாவுக்கும் பையனுக்கும். அதனால் இதெல்லாம் போய் படிங்க. அது ஒரு உதயநிதி, அதைத்தான் சொல்கிறேன். அதனால் படிச்சுட்டு பேசுங்க, எழுதி கொடுக்குறத பார்த்து பேசுனா அப்படி தான் தப்பு தப்பாக பேசுவீர்கள் அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து.